Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஏலியனுக்கு பாதாள அறையில் சிலை வைத்து வினோத வழிபாடு நடத்தும் ஆலயம் தற்பொழுது சேலத்தில். வழிபாட்டிலும் வினோதத்தை காட்டி வரும் சித்தர் பாக்கியா. சேலம் மாவட்டம் மல்லூர்முப்பம்பட்டி அடுத்த ராமா கவுண்டனூரில் வேலாயுதம் என்பவர் alien என்கிற வேற்று கிரகவாசிக்கு கோயில் அமைத்து வழிபாடு செய்துட்டு வரார். alien சித்தர் கைலாய சிவன் கோயில் என அழைக்கப்படும் இந்த கோயிலுக்கு தினமும் பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் கோயில் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த கோயில் சித்தர் பாக்கியா என்று அழைக்கப்படும் லோகநாதனின் குருநாதர் சித்தர் பாக்கியா ஜீவ சமாதி அருகே alien சித்தர் அகத்திய மாமுனிவர் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. பாக்கியா என்கிற லோகநாதனுக்கு 45 வயது ஆகிறது. இந்த கோயிலை கிட்டத்தட்ட 3/4 ஏக்கர் நிலத்தில் கட்டியுள்ளார். சிவலிங்கத்திலிருந்து பூமிக்கு அடியில் 11 அடி ஆழத்தில் அவரது குருநாதர் சித்தர் பாக்கியா ஜீவசமாதி அருகே alien சித்தர் அகத்திய முனிவர் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. நித்திய பூஜைகள் நடந்துட்டு வருது. லிங்கம் சித்தர் முனிவருக்கு தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி திதிகளில் மாலை 6 மணிக்கு பூஜைகள் நடத்தி அன்னதானமும் வழங்கிட்டு வரார். மேலும் இந்த கோவிலில் வேறு எங்கும் இல்லாதபடி சக்தி தேவி, பார்வதி தேவி, சிவன் தெய்வங்கள் ஒருங்கிணைந்த லிங்கமா நிறுவப்பட்டிருக்கு. சிவன் இரட்டை ஆருடை லிங்கமா காட்சி தரார். இந்த கோவிலில் நான்முக முருகன், ஐந்து முக காளி, தாமரை மலர் பலிபீடம், கருங்கற்களால் இரட்டை கொடிமரம் நிறுவப்பட்டிருக்கு. சடாமுனி, காமதேனு, கால பைரவர், ராமர், மதுரை மீனாட்சி, நந்தி போன்றவையும் தற்பொழுது நிறுவப்பட்டு வருகிறது. இந்த திருப்பணிகள் முடிந்ததும் கும்பாபிஷேக தேதி அறிவிக்கப்படும். கும்பாபிஷேகத்திற்கு பிறகு அனைத்து விதமான பூஜைகளும் அனைத்து நாட்களிலும் இங்கு வெகு விமர்சையாக செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதான வழங்கமும் ஏற்பாடு செய்யப்படும் என சித்தர் தெரிவிக்கிறார். கோவிலின் நிர்வாகி மற்றும் சித்தர் பாக்கியா தெரிவிப்பது, இனிமேல் ஏலியன்களின் வருகை அதிகமாகும். இவர்கள் யாருக்கும் எந்த தீங்கையும் செய்ய மாட்டார்கள். உலக அழிவிலிருந்து காக்கும் ஒரே தெய்வம் alien மட்டும் என்கிறார் சித்தர் பாக்கியா. இவரது alien வழிபாடே வித்தியாசமா இருக்கு. உப்பு போடாம பச்சரிசி சாதத்தை 3 தலைவாழை இலையில் படைத்து முறையா தியானம் செஞ்சு alien சக்தி கிடைக்க வைப்பதா தெரிவிக்கிறார். முதலில் alien இருப்பதை மனதார நம்பணும். அதன் பிறகு 22 நிமிடம் தியானம் செய்யணும். அதன் பிறகுதான் நமக்கு தேவையான அனைத்தையும் ஏலியன்கள் தருவார்கள் என கூறுகிறார் சித்தர் பாக்கியா.
தியானம் செய்யும் பொழுது தளவாழ இலை மீது விரித்து அதில் தான் நாம அமரணும். நமக்கு முன்பு ஒரு வாழை இலை, பின்புறம் முதுகிலும் ஒரு வாழை இலையை கட்டிக்கொண்டுதான் இந்த தியானத்தை செய்யணும் என்கிறார் சித்தர் பாக்கியா. அப்பொழுதுதான் ஏலியன்களின் கதிர்வீச்சு தன்மை நம்முடைய உடல் மீது பாதிக்காமல் இந்த பச்சை நிறம் தடுத்துவிடும். அதனால நம்மளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என வித்தியாசமான முறையில் தியானம் செய்கிறார் பாக்கியா. ஏலியன்களுக்கு கோவில், ஆச்சரியத்தில் சேலம் மக்கள். சுவாரஸ்யமான பதிவு இணையத்தில் தற்பொழுது வைரலாகி வருகிறது. இந்த alien போட்டோக்கள் தான். விரைவில் இதற்கு கும்பாபிஷேகம் நடத்தப்படும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.